என்ன நடக்குதுன்னு சொன்னா, மூசா நபியும் அவரோடு இருக்கக்கூடிய ஒரு ஊழியரும் அவரோடு இருக்கக்கூடிய ஒரு பணியாளரும் சேர்ந்து கப்பல்ல புறப்படுறாங்க. தன்னுடைய கையில மீனை வைத்தவர்களாக செல்றாங்க. போகக்கூடிய வேளையில இரண்டு கடல்கள் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம், இரண்டு கடல் சேரக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்த அடைஞ்ச உடனே மூசா நபி அவங்க சொல்றாங்க பணியாளர் இடத்துல, பசிக்குது, ஏதாவது சாப்பாடு எடுங்களேன், அந்த மீனை எடுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா அந்த மீனை காணும். அப்பதான் அந்த பணியாளர் சொல்றாங்க, இந்த மீன் நம்ம வரும்பொழுதே ஒரு பாறை பக்கத்துல தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது மூசா நபி சொல்றாங்க, அதுதான் நம்மளுடைய இடம், அந்த இடத்துல தான் அந்த மனிதரை நாம் பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போறாங்க. போன உடனே ஒரு மனிதரை பெற்றுக்கொள்கிறார். அந்த மனிதனிடத்துல போய் பேசுகிறார். அந்த மனிதனுடைய பெயர் குரானில் பதிவு செய்யப்படவில்லை என்று சொன்னாலும் ஹதீஸ்கள்ல பதிவு செய்யப்படுது. அவருடைய பெயர் ஹிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அரபியில நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஹலிர் அப்படின்னு தான் இருக்கும். ஹலிர் அந்த நபருடைய பெயர். அவரை பெற்றுக்கொள்கிறார். அவரிடத்துல பேசுறாங்க. பேசும்போது அந்த மனிதர் சொல்கிறார், என்னோடு இருப்பதற்கு உனக்கு பொறுமை கிடையாதுப்பா. என்னோடு இருக்கணும்னா நான் செய்யக்கூடிய ஒரு விஷயங்களையும் பார்த்து அமைதியா இருக்கணும். நானா விளக்கத்தை சொல்வது வரைக்கும் நீ எதையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப மூசா நபி சொல்றாங்க, இல்ல நான் பொறுமையா இருக்கிறேன், பொறுமையாளியாக நீ என்ன பாப்ப, நான் பொறுமையா வரேன், எதையும் கேட்க மாட்டேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியோடு போறாங்க. ஆனா போகக்கூடிய வேலையில தான் நிகழ்வுகள் மாறுது. ஆரம்பத்துல ஒரு கப்பல்ல ஏறுறாங்க. கப்பல் புதுசா இருக்கு. அந்த ஹலீர் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த கப்பல்ல ஒரு சின்ன ஒரு ஓட்டையை போட்டுறாங்க. போட்ட உடனே மூசா நபி பொறுமையை இழந்து கேட்கிறார், என்னங்க எவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சிட்டீங்க, அவருடைய கப்பலை போய் நீங்க எதுக்கு ஓட்டை போடுறீங்க, அநியாயமா இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ அந்த மனிதர் சொல்கிறார், நான் சொன்னனா இல்லையா, பொறுமை உன்னால எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்ல இல்ல இது ஃபர்ஸ்ட் டைம், இனிமே தவறு வராது, தெரியாம செஞ்சுட்டேன், மறந்து செஞ்சுட்டேன், இதற்காக நீ குற்றம் பிடிக்காத அப்படின்னு சொல்லி மூசா நபி சொல்றாங்க. நடந்து போறாங்க. ஒரு இளம் வயதை அடைந்த ஒரு பருவ வயதை அடைந்த ஒரு சிறுவனை பார்க்கிறார். பார்த்த உடனே அந்த மனிதனை, அந்த சிறுவனை கொன்று விடுகிறார்கள். மூசா நபிக்கு பொறுமை தாங்க முடியாம பொறுமை இழந்து கேட்கிறாங்க, நீங்க எவ்வளவு பெரிய காரியம் செஞ்சிட்டீங்க, அவரை கொன்றுட்டீங்களே, எதுவும் தெரியாத அப்பாவியா இருக்கிறாரு, அவரை போய் கொல்றீங்களே அப்படின்னு கேட்கிறாங்க. எப்பா நான் அப்பயே சொன்னேன், உன்னால என்ன செய்ய முடியாது,